Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சூப்பரான 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய idli sambar. பருப்பு வேக வைக்காமல், புளி ஊற வைக்காமல் ரொம்ப சட்டுன்னு ஈஸியாக ரோட்டு கடைகளெல்லாம் செய்யக்கூடிய ஈஸியான தக்காளி idli sambar எப்படி செய்யறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு sambar தொட்டு சாப்பிட்டாலாம் பத்தாதுங்க, இந்த மாதிரி இட்லி மேலே ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ராவாக ஒரு 10 இட்லி சாப்பிட்லாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு நைட் டயத்தில் ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான sambar recipe எப்படி செய்யலாங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். பருப்பு இல்லாத 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய idli sambar செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் அளவு கடுகு, 1 ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு 4 பச்சை மிளகாயை கீறிட்டு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அது கூடவே இஞ்சியும் கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். இது கூடவே இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். ஒரு 7லேருந்து 8 தக்காளி நல்லா பழுத்ததை வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுமே வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வரும். லைட்டாக மூடி போட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் விட்டோம்னா நல்லா குழஞ்சி மசிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று சேர வந்துடுச்சு. ஒரு மத்தாலேயோ இல்லை மேஷராலேயோ இல்லை கரண்டியாலேயோ இந்த மாதிரி நல்லா அழுத்தி மசிச்சு விட்டுருங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி வந்துடும். இப்போ இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஆல்ரெடி நம்ம மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு மசாலாலாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதை இப்படியே கூட நம்ம கிரேவி மாதிரி தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சாம்பாருக்காக இப்போ நம்ம 1/2 கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஒரு கட்டி பெருங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கரைஞ்சி இது ஒரு கொதி வந்துடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்து கொதி வந்துடுச்சு. 1/4 டம்ளர் தண்ணியில் 1 ஸ்பூன் அளவு அரிசி மாவு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிக்கோங்க. திக்னஸ்க்காக தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். அரிசி மாவு ஊற்றினவே நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்னஸ் ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை வாஷ் பண்ணிவிட்டு கீறி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணால் சூப்பரான டேஸ்ட்டில் 10 நிமிஷத்தில் பருப்பில்லாத idli sambar ரெடி ஆகிடும். ரொம்பவே ஃபேமஸான இந்த ரோட்டு கடை idli sambar பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ்க்கு கூட போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சும் ஈஸியான ரெசிபியும் கூட. ஒரு நைட் டயத்தில் டின்னருக்கு டக்குன்னு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா செய்யக்கூடிய ரெசிபி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.